வணக்கம் என் ஆரிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதோட நம்ம பிள்ளைகளோட சேர்ந்து நம்ம சூர்யாவுடைய விழுதுகள் வாங்கம்மா, எங்கே இருந்தாலும் வாங்க. உங்கள் அக்கா வந்து இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருக்கா, கேட்டுட்டு எனக்கே சிரிப்பு தாங்க முடியல. பயங்கர காமெடி பண்ணியிருக்காப்புல. அதாவது தற்பெருமைன்னா என்னன்னே தெரியாதாம்ப்பா உங்கள் அக்காளுக்கு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு உங்கள் அக்கானால் போட முடியுமா? முப்பது நாளைக்கு ரகரகமாக விதவிதமாக புடவைகள், ஜாக்கெட்டுகள், சேலைகள் மற்றும் நைட்டிகள், சுடிதார்கள், சில்வார் கம்மீஸ், சல்வார் கம்மீஸ் எல்லாமே அணிய முடியுமா? ஆனாலும் வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அடக்கி வாசிக்கிறாங்களாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தற்பெருமையே பிடிக்காதான். அதனால் ரொம்ப சிம்பிளாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். எளிமையின் மறு உருவம்னா யாருன்னா அது நம்ம கட்டப்பை தான், நம்ம சூர்யா உங்கள் அக்கா தான். ரைட்டா? நான் கேட்குறேன், இவங்க இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இது கூட விடுங்க, அந்த நாதாரி ஏதோ ஒன்று ட்ரெஸ்ஸு வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்கு, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும், இப்போ காசு இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு நாடகத்தை போடும், எல்லாம் செய்யும். இந்த நாடகக்காரி நம்மளை சொல்லுது, நான் வந்து செல்ஃபோன் கேட்டு பிச்சை எடுக்கிறேன், டெய்லி வந்து சாயங்காலம் உட்காந்துக்கிட்டு நாலு நாள் என் கூட நீ வந்து இல்லை, இப்போ பார்த்தா தெருவில் நின்ன கதையாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா ஃபோனுக்கு பிச்சை எடுக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா? என்கிட்ட கேட்டிருந்தா நேரம் நான் உனக்கு லட்ச லட்சமாக கொட்டி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விவரம் வேறு விளக்கம் காலையிலேயே உட்காந்துட்டு. நான் கேட்குறேன், நான் வந்து எனக்கு அன்பளிப்பாக அன்பாக தான் நான் வந்து என்னுடைய சகோதரிகள்கிட்ட கேட்டேன். இதே ஃபோனு, இந்த நான் நேற்று உங்கள் எல்லாருக்கிட்டையும் காட்டின ஃபோனு ஒரு வாரம் பத்து நாளாக உன் வீட்டில் தான் இருந்துச்சு. ரிட்டன் போட சொல்லி என் மையன் கேட்டேன், கொண்டுட்டு போனேன், திருப்பி ரிட்டன் போட முடியலைன்னு சொல்லி கொண்டு வந்தேன், உன் வீட்டில் தான் இருந்துச்சு. நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஏங்க ரிட்டன் போட முடியலையா சிக்கா, நான் உனக்கு அந்த காசை தர்றேன், நீ கூட அந்த செயின் இருக்குது, இதை கொண்டு போய் அடமானம் வச்சு அதில் கூட அந்த செயினில் வர்ற காசில் உன் செல்ஃபோனு நீ வாங்கிக்க, உன் செல்ஃபோனு சரியில்லைங்கிற, சரி இந்த ஃபோனை வாங்கி வச்சுக்க, ஏதோ அந்த சுமியக்கா வாங்கிருச்சு தெரியாமல், அதுக்கு நீ வேறு ஃபோன் வாங்கி கொடுத்துட்ட, என் காசை எடுத்து யூஸ் பண்ணிட்ட, சரி பரவாயில்ல இந்த ஃபோன் இருக்கட்டும், என் காசில் வாங்கிக்க அப்படின்னு சொல்லியிருந்தா நீ ஒரு பெருந்தன்மையானவன், நான் ஒத்துக்கிருப்பேன். ஆனால் நேற்று சாயங்காலம் வரைக்கும் நான் லைவில் வந்து ஏம்மா எனக்கு இந்த செல்ஃபோன் வேணும், யாராவது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது கூட சும்மா தான் இருந்தேன். அப்போ என்னை பிச்சை எடுக்க விட்டு வேடிக்கை பார்த்ததே நீ தான். வேடிக்கையும் பார்த்துட்டு கடைசியில் நாலு நாள் என் கூட நீ இல்லை, இன்றைக்கி வந்து நீ வந்து பிச்சை எடுக்கிற, உனக்கு என்ன அதில் கௌரவம்? நீ என் கூட வந்துட வேண்டியது தானே, உன்னை யார் இப்போ என்ன சொல்ல போகிறா? என் கூட நீ சேர்ந்து நடிக்கிறதுனாலையோ இல்லை என் கூட இருக்கிறதுனாலையோ யார் உன்னை எதுவும் சொல்கிற சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. இதே வந்து விஜய் ஜோதிகா இருந்தாங்க, அதே மாதிரி அவங்க ஃபேர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இதே வந்து சூர்யா சிம்ரன் இருந்தாங்க, அவங்க ஃபேர் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதுக்காக அவங்க வந்து மீடியாவில் நடிக்கலையா? ரஜினிகாந்த் ஸ்ரீதேவி இருந்தாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் எல்லாத்தையும் பிடிக்கும். கடைசியாக உனக்கு நான் ஒன்று இந்த நான் உனக்கு நாக்க பிடுங்குற மாதிரி தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன் கேட்டுக்க. விஜயும் ஜோதிகாவும் நடித்தாங்கன்னாலும் திருப்பி வந்து விஜய் எங்கே போனார்? அவங்க ஒய்ஃபு சங்கீதாவை தேடி தான் போவார். அதே மாதிரி ஜோதிகா எங்கே போவாங்க? ஷூட்டிங் முடிஞ்சவொடனே அவங்களுடைய கணவர் சூர்யாவை தேடி போவாங்க. இதே வந்து ரஜினி இருந்தார், ஸ்ரீதேவி கூட நடித்தார், பல படங்கள் வெற்றி படமாக அமைஞ்சிச்சு. ஸ்ரீதேவி எங்கே போனாங்க? போனி கபூரை போய் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி அங்கே செட்டில் ஆகிட்டாங்க மும்பையில். ரஜினிகாந்த் என்ன பண்ணார்? லதா ரஜினிகாந்தை கல்யாணம் பண்ணார், எங்கள் அண்ணியை. அவர் அவங்க குடும்பத்தோடு போயிட்டார். அதை மாதிரி நீ நானும் ஒரு ஜோடி நீ சொல்கிற. நீ ஒரு டிக்டாக்கில் இருந்தே வந்து நீ வந்து ஃபேமஸாக இருக்கலாம், நீ வந்து நடமாடு நயன்தாராவாரு, நான் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கேன், சூப்பர் ஸ்டாரோட ஜெராக்ஸாக இருக்கேன். எல்லாம் நடிப்போடு விட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடணும்ல. நான் என்ன சொல்கிறேன், உன் கூட சேர்ந்து நடிக்கிறேன், ரைட்டு ஓகே, ரீல்ஸு ஷார்ட்ஸு எல்லாம் போடுறோம், ரைட்டு ஓகே. ஆனால் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் என் வீட்டுக்குள்ளே போகணும். எல்லாம் அவங்கவுங்க நடித்தாங்க, நடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல பெர்மனண்ட்டாக. சம்பாத்திய சம்பாத்தியத்தை யார் கொடுத்தாங்க? கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் கொடு கொடுத்தது யாருக்கிட்ட? அவங்க மனைவி கிட்ட. ஆனால் நீ என்ன பண்ண? எல்லா காசையும் டோட்டலாக அப்படியே சுவாகா போட்டு எனக்கே பட்ட நாமத்தை போட்டு என் கூடவே இருந்து உனக்கு எல்லாமா நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லி என் தலையிலேயே அம்மியே இல்லாமல் மிளகாவை அரைச்சி மிக்சியே இல்லாமல் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு என் குடும்பம் வேணும்னு சொல்லி நான் போக நினைக்கும் போது முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிறுத்தது நீ. தடுத்து நிறுத்துனதும் இல்லாமல் இப்போ வந்து வியாக்கியானம் பேசுகிற. இதெல்லாம் ஜோடி ஜோடியாக இருந்தாங்க, ஜோடி ஜோடியாக இருந்தாங்க, அவங்கவுங்க சம்பாரித்து அவங்கவுங்க வீட்டுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், என் சம்பாத்தியத்தை என் வீட்டுக்கு கொடுக்க விடு, என் குடும்பத்தோடு என்னை வாழ விடு. உன் கூட வர்றேன், ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறேன், வேறு ஏதாவது ஷூட்டிங் கூப்பிட்றியா வர்றேன், ரீல்ஸ் பண்ணணுமா ஷார்ட்ஸ் பண்ணணுமா வா பண்ணுறேன். ஆனால் அதோடு விட்டுறணும். நைட்டானால் என் குடும்பத்தோடு போய் என்னை வாழ விடணும். அதை விட்டுவிட்டு நீ உட்காந்துக்கிட்டு எனக்கே வந்து விவரம் சொல்லிக்கிட்டு இருக்க. யாருக்கு யார் விவரம் சொல்கிறதுங்கிறது காலத்துக்கு வந்து கட்டாயமாகி போச்சு. இவ்வளோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீ பேசியிருக்க, காலையில் ரொம்ப பேசியிருக்க. இப்போ புதுசாக யாரோ ஒரு அக்காவை பிடிச்சிருக்க, சாந்தி அக்கா. பழைய ஆளுகளெல்லாம் விட்டுட்ட. விஜி போய், கயல் போய், அலெக்சாண்ட்ரியா போய், இப்போ கடைசியாக சாந்தி அக்கா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். இதோட இதை லிஸ்ட்டில் இன்னும் எத்தனை பேர் பெருசாக போய்கிட்டே இருக்குது லிஸ்ட்டு. யாராக இருந்தாலும் சொல்கிறேன், உன் கூட பழக்க வச்சாங்கன்னா அதிகபட்சம் போனால் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே எந்த நட்புமே தாங்காது. எல்லாத்துக்கிட்டையும் நீ வந்து உன்னுடைய ரியலான கேரக்டரை வந்து பார்த்த உடனே வெளியே ஓடிடுவாங்க. இப்போ புதுசாக சாந்தி அக்கா தான் எனக்கு உலகம், அவங்க பெரிய பணக்காரவங்க, அவங்களுக்கு இப்போ வந்து நீ ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்க. இது எதில் கொண்டு போய் முடியுங்கிறது எனக்கு தெரியும், ரைட்டா? இந்த இந்த படம் இந்த ஓவர் இந்த படம் மயிரெல்லாம் என்கிட்ட ஓட்டாதான் எனக்கு வே வேறு மாதிரி ஆகி போயிடும். என் குடும்பத்தோட ஒன்றும் போவிடு, இல்லைன்னா பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு போ. ரெண்டும் கெட்டா மாதிரி என்னை வாழ வைக்காத. என்னை இங்கிட்டும் போக விட மாட்டேங்கிற, அங்கிட்டும் போக விட மாட்டேங்கிற. இப்போ நீ எனக்கு கெடு வந்து எதுக்கு நீ கொடுக்குற? உன்கிட்ட நான் கெடு கேட்டேனா? மூணு நாள் ஆனவுடனே நாலு நாள் ஆனவுடனே உன்னுடைய வேலைத்தனம் எப்படிங்கிறத நான் பார்த்துட்டேன்ல. ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் ஒரே மூடு சாங்கு, அப்படியே உறக்க கத்துது கோழி. அங்கிட்டு பார்த்தா சேதுபதி ஐபிஎஸ்சில் வர்ற பாட்டு, வெறும் சீன் பாட்டாக போட்டு அப்படியே என்னை வந்து வெறுப்பேற்றுற. அப்போ தான் நான் உங்ககிட்ட வ வருவேங்கிறதுக்காக இதை பண்ணுறியா? இல்லை எனக்கும் நான் இப்படி வீடியோ போட்டேன்னா என்னையை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எனக்கு பின்னால் வந்து நிறையா பேர் இருக்காங்க, என் அழகுலையும் இளமையிலையும் கவர்ச்சியிலையும் கிறங்கி போய் கிளுகிழுப்பை பார்த்து மயங்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ செஞ்சுக்கிட்டு திரியிற. இது இல்லை. இன்னொன்று விஷயமும் என்னையை கொக்கி போட்டு இழுக்கிறதுக்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டுட்டா நான் உங்ககிட்ட அப்படியே ரொம்ப நெருக்கமாக வந்துடுவேங்கிற நினப்பில் பண்ணுறேன். நடக்கவே நடக்காது. ரெண்டாவது, சத்தியம் பண்ணதை பற்றி நீ பேசியிருக்க. அன்றைக்கி நீ என்கிட்ட என்ன சொன்ன ஒரே வார்த்தை, மனசார வந்து சத்தியம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலே கூட நீ வரக்கூடாது, அப்படி வந்துட்டா உனக்கும் எனக்கும் வந்து உனக்கு தான் அது பாதிப்பாகும், எனக்கும் பாதிப்பாகும். சத்தியத்தை காப்பாற்றாமல் போனால் உனக்கு பாதிப்பு, சத்தியம் பண்ணவன் கூட வந்து பழையபடி சேர்ந்தா எனக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி நீ சொன்ன. நம்ம ரெண்டு பேருக்குமே பாதிப்புங்கிற மாதிரி சொன்ன. நான் சொல்கிறேன், அன்றைக்கி நான் சத்தியம் பண்ணது என் மனசார என்னுடைய உள் உள்ளேருந்து பண்ணேன். ஏன்னா அன்றைக்கி நீ பண்ண செயல்கள் அப்படி. ஒரு மனுஷன் வந்து ஒரு சத்தியம் பண்ணுறான்னா சூழ்நிலை தான் அதுக்கு காரணம். என்னை வந்து நீ சூழ்நிலை கைதியாக அந்த இடத்துல நீ மாற்றின. நான் லைவ் போட வர்றதுக்கு முன்னால் லைவு போடாத அப்படின்னே போட்டேன், குடிக்காதன்னே குடித்தேன். திருப்பி நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ட்ரெஸ்ஸை கலட்டி டிஷர்ட்டை கலட்டி உன் மார்பிள் முதுகை அந்த என்னது துவைக்கிற கல் மாதிரி இருக்கிற முதுகை காட்டினு சொல்லி ஏகப்பட்ட பேர் கமெண்ட் போட்டு இதுதான் நீ வந்து பாதுகாத்த லட்சணமான்னு சொல்லி என்னைய கேவல கேவலமாக படுத்துகிற அளவுக்கு வச்ச. அது பத்தாதுன்னு சொல்லி அன்னைக்கே லைவ் முடிகிற நேரத்துக்குள்ளேயே ஏழு மணிக்குள்ளேயே திருப்பி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உன் குடும்பம் யோக்கியமா, உன் குடும்பம் நல்ல குடும்பமா, உங்கள் அம்மா வீட்டில் சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேட்டது நீ தான். உன் மேலே அன்னைக்கு நான் வெறுப்போட உச்சக்கட்டத்தில் இருந்தேன். இவன் எனக்கு வேணவே வேணாம், ஆண்டவா என்னை எப்படியாவது இவகிட்ட இருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி நான் துவா பண்ணேன். அதனால தான் அன்றைக்கி உன் மேலே நான் சத்தியமே பண்ணேன். அந்த சத்தியத்தை வந்து நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன். உன்கிட்ட இப்போ நான் உன் வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு நேற்று கூட வந்தேன். என் செல்ஃபோனையும் என் துணிமணியும் எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிட்டு ஜிலேபி கண்ட மீன் வா வாங்கி செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னேன். அப்படி இருந்து கூட நான் வரலை. என் வீட்டில் நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதோடு திரும்பி வந்தேன். ஏன்னா எனக்கு மனசு உறுத்துது, மனசாட்சி உறுத்துது. வேணாம், திருப்பி வீட்டுக்குள்ளே போனால் திருப்பி இவகிட்ட பேசுகிற மாதிரி வரும், திருப்பி இவ கூட வந்து ஏதாவது பாயலசுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று சம்திங் சம்திங் ராங்காக போயிடும், அதனால் வேணாம், வாசலோட பழக்கத்தை விட்டுருவோன்னு சொல்லி நான் விலகிட்டேன். ஆனால் நீ அதை உட்காந்துக்கிட்டு ஏதோ தப்பு நான் தான் பண்ண மாதிரியும், நான் தப்பு பண்ணவே இல்லை. என் விஷயத்தில் அன்றைக்கி என் மனசில் என்ன தோணுச்சோ அதை தான் நான் செஞ்சேன். இப்பயும் சொல்கிறேன், என் குடும்பத்தோட முழுசாக போ போய் வாழ்கிறதுக்கு உண்டான எனக்கு இருக்கிற ஆசை சத்தியமாக இருக்குது. என் குரான் மேலே ஆணையாக என் குடும்பத்தோடையும் என் பேரன் பிள்ளைகளோடையும் போய் சந்தோஷமாக வாழணும். அங்கே ஒரு ஜீவன் எனக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு, தவிச்சுக்கிட்டு கிடக்கு, இத்தனை வருஷ வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு கிடக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசு பதறுது. என் குடும்பத்தோடு எப்படா போய் சேருவோங்கிற சொல்லி எனக்கு ஏங்குது. இதுதான் சத்தியப்படி உண்மை. ஆனால் நீ என்ன வைக்கிற, எனக்கு பெட்டு செக்கு, நான் இல்லாட்டினா உனக்கு வாழ்க்கை கிடையாது, நான் இல்லாட்டினா உன்னால் வாழ முடியாது, நீ இப்படி தான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்ப, என்னை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்தி நீ பேசுகிற, உன்னை விட்டு மூணு நாளாக நான் பிரிஞ்சிருக்கேனே, என்னைக்காவது உன்னை பற்றி ஏதாவது தப்பான வார்த்தையை பேசியிருப்பேனா? இல்லை உன் கூட இருந்த இத்தனை நாட்கள் அஞ்சு வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கையில் நடந்த அந்தரங்கங்கள், எவ்வளவோ ரகசியங்கள், எவ்வளவோ பரம ரகசியங்கள் எதையாவது நான் வெளியில் பேசியிருப்பேனா? இல்லை உன்னைய பற்றி ஏதாவது அவதூறு பரப்பியிருப்பேனா? அவள் கிடக்குறா, அவள் அப்படிங்க இப்படிங்க, அவளுடைய வள்ளல் தெரியாதா? நீ சொல்கிறியே உங்கள் குடும்பத்தோட வள்ளல் உலகமே நாறுது அப்படி இப்படின்னு சொல்லி என் குடும்பத்தையும் என் மனைவியவும் என் பிள்ளைகளையும் நீ நாரடிக்கிறிய. அந்த மாதிரி உன்னைய நாரடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? ஆனால் நான் அந்த வேலையை பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வந்து ஜென்யூனானவன். எப்பயுமே சொல்கிறேன், ஒருத்தவங்க பிடிக்கலையா அதோடு அவங்க பேச்சே வேணாம்னு சொல்லி ஒதுங்கி போகிறது தான் என் பழக்கம். உன்னைய மாதிரி வந்துக்கிட்டு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கண்டதையும் பேசிக்கிட்டு எங்கள் குடும்பத்தை காரி துப்பணும் நாலு பேர் அப்படிங்கிறதுக்காக நீ பண்ணுற இந்த சூழ்ச்சி எல்லாமே எனக்கு தெரியும். ஆண்டவன் நான் உனக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. ஆண்டவன் உனக்கு இப்போ கை நிறையா கொடுக்குறான், எனக்கும் கை நிறையா கொடுக்குறான். ஆனால் கடைசியில் உன்னைய கை விட்டுருவான். நீ எவ்வளவுதான் நீ வந்து இப்போ நீ என்னை வந்து ஏளனமாக பார்த்தாலும் பிச்சை எடுக்கிற, ஒரு செல்ஃபோனுக்கு பிச்சை எடுக்கிற அப்படி இப்படின்னு நீ சொன்னாலும் நாளைக்கு என் குடும்பம் நல்லா சீ சீரும் சிறப்புமாக இருக்கும். நான் இதே மாதிரி இன்னொரு வீடு கட்டி என் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்தா மாதிரி என் பொண்டாட்டி பேரில் ஒரு வீடை கட்டி கொடுத்து தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். ஆனால் நீ இப்போ வரைக்கும் சொல்கிறீல, நானும் ஒரு வீடை கட்டுவேன், சூர்யா பவனம்னு வைப்பேன் சொல்கிறாங்க. ரவுடி பேபி சூர்யா பவனமா பவனம் வச்ச நீ பார்க்கலாமா? உனக்கு எனக்கு சேலஞ்சு வச்சுக்கிருவோம். இதே மீடியாக்குள்ளே நானும் என் மனைவியும் சம்பாரித்து சிறுக சிறுக சேமித்து இன்னொரு வீடு நாங்கள் கட்டுவோம். ஆனால் நீ என்ன தெரியுமா பண்ணுவ? நான் இல்லாத ஏக்கத்துலையும் கவலையிலையும் என் பிரிஞ்ச பிரிவுலையும் தவிப்புலையும் தினம் குடிச்சு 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 உடம்பும் கெட்டு மனசு கெட்டு போதையில் லைவில் ஆபாசமாக பேசி அரைக்குறையாக ட்ரெஸ்ஸை போட்டு நீ தேவையில்லாத அசிங்கப்பட்டு வீடும் கட்டாமல் என்னையவும் பிரிஞ்ச ஏக்கம் தாங்காமல் எல்லா வகையிலையும் நீ அனாதையாக நடுத்தருவில் தான் நீ நிற்க போகிற. பாப்போமா? என்னைய என்னைய பிச்சை எடுப்பேன் பிச்சை எடுத்தேன்னு சொன்னீல இந்த லைவில் இன்னைக்கு காலையில் வீடியோவில் உட்காந்து நீ என்கிட்ட சொல்லியிருக்க. ஆ நீ என்னை விட்டுட்டு போய் நாலாவது நாளே பிச்சை எடுத்தேங்கிற. யார் பிச்சை எடுக்கிறா, யார் லட்சாதிபதியாக மாறுறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாரு. ரைட்டா? என்றைக்குமே செஞ்சவனுக்கு நன்றி விசுவாசத்தோடு இருந்து பழகு. அவன் நம்ம கூட இருக்கிறான், இல்லாமல் போகிறான், எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும். நீ கேட்குற இருக்கிற இடத்த விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற, நான் சொல்கிறேன் இருக்கிற இடமே எனக்கு நிரந்தரம் இல்லாமல் இருக்குது. நான் இருக்கிற இடமே என்னுடைய வீடு, என் அம்மா வீடு முதல்ல, ரெண்டாவது என் வீடு, என் சுமி வீடு. இதுதான் எனக்கு இருக்கிற இடம். நான் பறக்கிறதுக்கு என்றைக்குமே ஆசைப்பட்டவனே கிடையாது. ரைட்டா? அது நீ தான். எப்பயுமே பகுமான கோழி பறந்துக்கிட்டே முட்டை போட்டுச்சாங்கிற கதையை நீ பறந்துக்கிட்டே முட்டையை போடுற. நீ போடுற முட்டை பூரா உடஞ்சி நாசமாக தான் போகுது. சரியா? இப்பயும் சொல்கிறேன், என்னை இதோட பேசுகிறத நிப்பாட்டிக்க. நான் வர விருப்பம் இருந்தால் நானாக வருவேன்.
நீயா தவளை தாவாயால் கெட்டா மாதிரி என்னைய வா வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு உனக்கு எனக்கு கெடு வச்சு எனக்கு வந்து டயம் கொடுத்து என்னை என்னமோ நீ என்னமோ மன்னிக்கிற மாதிரியும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா மாதிரியும் நிறைய பில்டப் விட்டுக்கிட்டு இருக்க. வேணாம், இதை நிப்பாட்டிக்க, அதான் உனக்கு நல்லது. ரைட்டா? இன்னையோட தொடர்ந்து அஞ்சாவது நாள் நான் எங்கள் அம்மா வீட்டிலேயே என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். நேற்று மொகரம் பண்டிகை சுமி வீட்டுக்கு போனேன். இன்றைக்கி நான் இங்கே தான் இருக்க போகிறேன், பார்க்கலாம். தயவுசெய்து உனக்கு கோடி கும்பிடு கும்பிட்றேன், லைவ் போடுற நேரம் மாத்திரம் வீட்டுக்கு வந்துடாத, வேணாம், என்னை நிம்மதியாக இருக்க விடு. நீ வர்றேன்னு நினச்சி நினச்சி நான் பயந்து பயந்து லைவ் போட வேண்டியதாக இருக்குது. தயவுசெய்து வராத. நல்ல ரோசக்காரியாக இருந்தால் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காத. ரைட்டா? ஓகே மக்களே, டேக் கேர்.